தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் முறைத்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு ஒரு சிலரை நாம் பார்க்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எதிரியாக இருந்த உபை இப்னு கலஃப் குஃபார்களினுடைய தலைவராக இருந்து கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிர்ப்பதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவன் உபை. பத்ர் போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெற்றியை கண்டபோது, பத்ர் போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கண்டதற்கு பிறகு பெருமானாரை பார்த்து சொல்லுவார், யா முஹம்மத் லா நஜௌத்த இன் நஜௌத்த, இந்த பத்ரிலே வெற்றி கண்டுவிட்ட காரணத்தினால் அடுத்த போரிலே வெற்றி கண்டு விடலாம் என்று கனவு காண வேண்டாம் என்று சொன்ன கயவன் உபை இப்னு கலஃப் என்றால் மிக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிற போது, உன்னோடு ஒரு மலக்கு வர வேண்டுமே, எங்கே அந்த மலக்கு என்று கேட்டவர். இதற்காகத்தான் அன்னாம் சூராவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எட்டாவது வசனத்தை இறக்கினான். ஃபகாலு லௌலா உன்சில அலைஹி மலக்குன் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். அவர்கள் கேட்கிறார்கள், இவரோடு மலக்கு இறங்காமல் இருக்கிறார்களே என்று கேட்ட அந்த வரலாறை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். உக்பத் இப்னு அபி முஐத்தினுடைய வீட்டிலே விருந்து நடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். பூமான் நபிகள் கோமான் அழைக்கப்படுகிறார்கள். நான் விருந்து சாப்பிடுவதாக இருந்தால் கலிமா சொல்ல வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்ல, விருந்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்திலே உக்பத் இப்னு அபி முஐத் கலிமாவை சொல்லுகிறான். இதை கண்டு கொண்டிருந்த உபை இப்னு கலஃப், அப்படியானால் நான் கண்டிப்பாக விருந்து சாப்பிட மாட்டேன், நீ முர்த்தத்தாக வேண்டும், மதம் மாற வேண்டும், முஹம்மதின் மீது உமிழ வேண்டும், காரி உமிழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உக்பாவினுடைய பேச்சை உக்பா உபையினுடைய பேச்சை கேட்டு காரி உமிழ்வார். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்குகிறான். அன்பிற்குரியவர்களே, சூரத்தே ஃபுர்கானிலே இருபத்தி ஏழாவது வசனம், யோம யகுல்லுல் லாலிமு அலா யதை யகூலு யா லைத்தனி இத்தகதுத்து மஅர் ரசூலி சபீலா. நாளை மறுமை நாளையிலே கையை கடித்துக் கொள்ளுவானாம், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நல்ல வழியிலே நடந்திருக்க வேண்டுமே என்று அவன் பேசிக் கொள்ளுவான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறார். இப்படி எச்சியை உமிழ்ந்த காரணத்தினால் உஹது போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபையை நோக்கி கொஞ்சம் எச்சியைத்தான் உமிழ்ந்தார்கள். அதுவே அவனுக்கு இந்த எச்சியை பெருமானாரினுடைய உமிழ்நீரே யமனாக மாறி போனது என்று வரலாறு பேசுகிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு தினம் எலும்பு கூட்டை கொண்டு வந்து எலும்பை எடுத்து கொண்டு வந்து இந்த முகம்மது சொல்லுகிறார், இந்த எலும்பு மீண்டும் எழுப்பப்படும் என்று சொல்லுகிறார். இது நடக்கிற காரியமா என்று பெருமானாரை குறையாக பேச அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்தை யாசீன் எழுபத்தி எட்டாவது வசனத்தை இவனுக்காகவே இறக்கி காட்டுகிறான். வல்லரப லனா மஸலன் வனசிய ஹல்கா கால யுஹீல் இதாம் வஹிய ரமீம் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அன்புக்குரியவர்களே, பெருமானாருக்கு எதிரியாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதில் கொடுத்த விதங்கள் பலவிதம். இதை போல இரண்டாவதாக அபூ யாசிர் அன்-நதுரி, யூதர்களுடைய உலமாவாக அறிஞனாக தலைவனாக இருந்தவன் அபூ யாசிர். இஸ்லாத்தினுடைய நூரை வெளிச்சத்தை அணைக்க வேண்டும் என்பதற்காக அவன் கடும் கஷ்டத்தை எடுத்துக் கொண்டான். யாரெல்லாம் இஸ்லாமாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டிலே சென்று இஸ்லாத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டவன் அபூ யாசிர். இவனை குறித்து சூரத்துல் பக்ராவிலே நூத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப், அகல கிதாபிலிருந்து நிறைய பேர்கள் பேராசைப்படுகிறார்கள். ரவ் யுரத்தூனக்கும் மின் பாதி ஈனா ஈமானிக்கும் குஃப்ரா, ஈமான் கொண்டதற்கு பிறகு காபிராக ஆக வேண்டும், குஃப்ரிலே திரும்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக அபூலஹபை குறித்தும் குர்ஆன் பேசுகிறது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சிறிய தந்தை அபூலஹப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வளர்ப்பு வளர்ந்து பெருமானார் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிற போது அபூலஹபும் அவருடைய மனைவி உம்மு ஜமீலும் பெருமானாருக்கு பல்வேறு விதமான தொல்லைகள், செல்லுகிற வழியிலே நெருப்பை போடுவது, முற்களை போடுவது, ஈதாக்களை குடலை எடுத்து போடுவது, இது போன்ற பெரும் பெரும் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அபூலஹபும் அபூலஹபின் மனைவியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகளை எல்லாம் அபூ குபைஸ் மலையிலே ஒன்று சேர்த்து ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுகிறார்கள். இந்த நேரத்திலே அவன் சொன்னான், தப்பல்ல காலி ஹாதா ஜமாஅத்தனா, இதற்காகத்தான் எங்களை எல்லாம் நீ ஒன்று சேர்த்திருக்கிறாயா, நீ நாசமாகி போக என்று சொல்லுகிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தப்பத்தியதா அபீலஹப் என்ற வசனத்தை இறக்கி காட்டுகிறார். அபூலஹபினுடைய கரங்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அன்பிற்குரியவர்களே, இப்படி ஈரா கொடுத்தவர்களை அவர்களுடைய மனைவி அபூலஹபினுடைய மனைவி தொல்லை கொடுத்தார். விறகு கட்டை சுமந்து செல்லுகிற போது அந்த விறகு கட்டே தூக்காக மாறி இவள் இறந்து போவாள் என்ற செய்தியையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். நாலாவதாக அபூ லுபாபா வினுடைய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஈமான் கொண்ட முஹத்திஸ், அற்புதமான ஹதீசுக்களை வல்லுநராக இருக்கிற அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை முற்றுகையிட்டு வைத்திருந்தார்கள். யூதர்கள் பனு குரைலாவாசிகள் பெருமானாருக்கு மாறு செய்த காரணத்தினால் முற்றுகையில் இருந்தார்கள். இந்த நேரத்திலே பேச்சுவார்த்தைக்காக அபூ லுபாபா ரலியல்லாஹு தான் யூதர்களிடத்திலே நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிற போது பெருமானார் எங்கள் விஷயத்தில் என்ன நடக்கப் போகிறார்கள் என்று கேட்க கையை வைத்து இஷாரா செய்து விட்டார்கள். உங்களை பெருமானார் கொலை செய்ய போகிறார்கள் என்று இஷாரா செய்து விட்டார்கள். இதை செய்ததற்கு பிறகு உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானாருக்கு வசனத்தை இறக்கிவிட்டான். அன்பாலிலே இருபத்தி ஏழாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஹூனுல்லாஹ வர் ரசூல, அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் மோசடி செய்ய வேண்டாம் என்ற வசனத்தை இறக்க இவர்கள் தன்னைத்தானே போய் தூணிலே கட்டிக் கொள்ளுகிறார்கள். ஏழு நாட்கள் சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை. பெருமானார் என்னிடத்தில் வந்தால் நான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டிருப்பேன். நேரடியாக தன்னை அல்லாஹோடு இணைத்துக் கொண்டார். அல்லாஹ் மன்னிக்காத வரை நான் என்ன செய்ய முடியும்? ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் மன்னிக்கப்பட்டார். இன்றைக்கும் உஸ்துவானத்தை அபூ லுபாபா என்று மஸ்ஜிது நபவியிலே இவரின் பெயரால் ஒரு தூண் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, ஐந்தாவதாக அபூ தாலிப். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அரணாக இருந்தவர் அபூ தாலிப். எட்டு வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை அப்துல் முத்தலிபை இழக்கிறார்கள். அதற்கு பிறகு வளர்ப்பிலே அபூ தாலிபின் வளர்ப்பிலே இருக்கிறார்கள். ஒன்பது வயது பெருமானாரை பின்னால் அமர வைத்துக் கொண்டு அபூ தாலிப் ஒட்டகத்திலே செல்லுகிறார். ஒட்டகம் செல்ல மறுக்கிறது. பலமுறை முயன்றும் செல்ல மறுக்கிறது. பெருமானாரை முன்னால் வைக்கிற போது ஒட்டகம் சென்றது. ஒட்டகத்திற்கு அண்ணலின் மரியாதை தெரிந்தது என்பதை உணர்ந்து கொண்டார். பனிரெண்டு வயதிலே அபூ தாலிப் ஷாமுக்கு வியாபாரத்திற்காக அழைத்து செல்லுகிறார். அங்கே புகைரா என்ற அந்த பாதிரி அந்த பாதிரி சொல்லுகிறார், இவர் வருங்காலத்தில் நபியாக வரப்போகிறார், இவருக்கு ஆபத்து யூதர்களால் இருக்கிறது, அதனால் இவரை அழைத்து செல்லுங்கள். மீண்டும் ஊருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அபூ தாலிப் பெருமானாரை பார்ப்பதற்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாக்கிற பாதுகாவலராக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அரணாக இருந்தவர் அபூ தாலிப் என்றால் அது மிக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விலை கொடுத்து வாங்கலாம் என்று நினைத்து வருகிற போதெல்லாம் யூதர்களை குறைஷிகளை, குஃபார்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வருகிற குஃபார்களை வென்றெடுத்தவர் அபூ தாலிப் என்றால் அது மிக இல்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அபூ தாலிபுக்கு ஈமானை பெருமானார் எடுத்துரைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முந்திய மார்க்கத்திலேயே நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். எதற்காகவே அல்லாஹ் லா தஹ்தி மன் அஹ்பப்த, நாயகமே நீங்கள் நாடியவர்களுக்கு வழிகாட்ட முடியாது என்ற வசனத்தை அபூ தாலிபுக்காக வேண்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கி கொடுக்கிறார். அவர் இருக்கிற வரை, ஹதீஜா ரலியல்லாஹு இருக்கிற வரை குறைஷிகளால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவரின் மரணத்திற்கு பிறகுதான், ஹதீஜா ரலியல்லாஹ்வின் மரணத்திற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு சென்றார்கள் என்ற நீண்ட வரலாறை பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, குர்ஆன் கூறும் ஏராளமான மனிதர்கள், அந்த மனிதர்களிடத்திலிருந்து கிடைக்கிற பாடங்களை படித்து படிப்பினை பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்ல சிந்தனையை நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.